மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்களுக்கு செக் வைக்கும் SEBI. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் புதிய விதிமுறைகள். இந்தியாவில் 40க்கும் மேற்பட்ட மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் உள்ளன. இந்த நிறுவனங்கள் அனைத்தும் தேவைக்கு ஏற்ப அவ்வப்போது புதிய மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்களை வெளியிடுகின்றன. அதாவது சந்தையின் சூழலுக்கு ஏற்ப அந்த சமயத்தில் அதிக வளர்ச்சி வாய்ப்பு உள்ள துறைகள் குறித்த மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்களை வெளியிடுகிறது. இந்த புதிய நியூ ஃபண்ட் ஆஃபர் என அழைக்கப்படும் NFO திட்டங்கள் மூலமாக கணிசமான தொகையை மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் திரட்டுகின்றன. இந்த நிலையில் மூலதன சந்தை ஒழுங்குமுறை ஆணையமான இந்திய பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை வாரியம் எனப்படும் SEBI மியூச்சுவல் நிறுவனங்களுக்கு புதிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதாவது புதிய மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள் மூலமாக திரட்டப்படும் நிதியை அடுத்த 30 நாட்களுக்குள் பயன்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளது. சில மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் புதிய மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் திரட்டும் நிதியை பயன்படுத்தாமல் அப்படியே வைத்திருக்கும். அதாவது தேவை ஏற்படும் போது முதலீடு செய்யலாம் என நினைத்து மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் இப்படி செய்கின்றன. இதை தடுக்கும் விதமாக SEBI இந்த கட்டுப்பாட்டை விதித்துள்ளது. நிதி திரட்டப்பட்ட 30 நாட்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இந்த விதிமுறை ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர உள்ளன. இதன் மூலமாக முதலீட்டாளர்களின் பணத்துக்கு பாதுகாப்பு அதிகரிக்கும். முதலீட்டாளர்களிடமிருந்து திரட்டப்பட்ட நிதி வேறு எந்த விதமான நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படாமல் இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட் NFOவில் முதலீடு செய்யப்பட்டவர்களுக்கு யூனிட்கள் ஒதுக்கீடு செய்த பிறகும் அந்த பணத்தை சரியான திட்டங்களில் முதலீடு செய்யாமல் இருந்தால் முதலீட்டாளர்களுக்கு வருவாய் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் நிதியை பயன்படுத்தாமல் இருப்பதை SEBI எப்படி ஆராயும் என்பதை பார்ப்போம். நிதி திரட்டப்பட்டு பணிகள் முடிவடைந்த 30 வணிக நாட்களுக்குள் திரட்டப்பட்ட நிதி எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்பதை உறுதி செய்ய வேண்டும். அதை கண்காணிக்கும் அதே வேளையில் குழு காலக்கெடுவை சுமார் 30 வணிக நாட்களுக்கு நீட்டிக்க முடியும். தனி அல்லது முழு நீட்டிப்புக்கு ஒப்புதல் அளிப்பதற்கு முன் பயன்பாடு தாமதங்களுக்கான மூல காரணத்தை இது ஆராயும். செபியின் இந்த அதிரடி நடவடிக்கை மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்த முதலீடுகளில் ஒழுங்குமுறையையும் வெளிப்படைத்தன்மையையும் உருவாக்கியுள்ளது என்றே கூறலாம்.
ஒரு நாட்டுக்கு வந்து கள்ள நோட்டு எவ்வளோ மோசத்தை உண்டாக்குமோ, இதே மாதிரி இது கள்ளத்தங்கம். இது கள்ள நோட்டு மாதிரி ஒரு விஷயம். நீங்கள் இதை யார்கிட்ட போனாலும் போலீஸ்கிட்ட போய் மாட்டீங்கன்னா சிக்கலாயிருவீங்க. யாருமே உங்களை காப்பாற்ற முடியாது. ஸோ அதனால தயவு செய்து இந்த மாதிரி எவ்வளோ எவ்வளோ கள்ள நோட்டுக்கு கவர்மெண்ட்டு அழிக்கிறதுக்கு இது பண்ணியிருக்காங்களோ, அதே மாதிரி இந்த மாதிரி டூப்ளிகேட்டு தங்க இதுவுமே நம்ம நாட்டோட பொருளாதாரத்தையே காலி பண்ணிடும். இந்த மாதிரி ஒரு நம்ம கிட்ட எல்லா தங்கமும் இப்படி தான் இருக்குன்னா என்ன ஆவீங்க? இப்போ நம்ம கையில் 500 நோட்டு அது கள்ள நோட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு வச்சிருக்க தங்கம் டூப்ளிகேட்டுண்டா எப்படி இருக்கும்? நம்ம போய் எங்கேயாவது சேல் பண்ண முடியுமா? அது எப்படி ஒரு கள்ள நோட்டு வச்சிருக்கவன பார்ப்பாங்களோ, அதே மாதிரி தான் உங்கள பார்ப்பாங்க. ஸோ அந்த ரிஸ்க் மட்டும் தயவு செய்து எடுத்துடாதீங்க. அதுதான் என்னோட அவங்கள இப்போ நான் அவங்கனால விட்டுட்டேன். தெரிஞ்சவங்கன்றனால விட்டுட்டேன். அவங்க உண்மையும் சொல்லிட்டாங்க என்ட்ட. "எப்பா இந்த மாதிரி குடுத்தாங்கப்பா, சேல் பண்ணிட சொன்னாங்க." பட் இது வேற யாராவது போயிருந்தாங்கன்னா, இது வேற யாராவது என்ட்ட வந்திருந்தாங்கன்னா, கண்டிப்பான முறையில நான் அத போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி ரிஸ்க்கான விஷயம்லாம் பொதுமக்கள் அவ்வளோ ஈஸியா எடுத்துடுறாங்க. நல்லவங்க திடீர்னு போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துல மாட்டாதீங்க. இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர் வந்துச்சுனாலே போயிருங்க. கள்ள நோட்டுக்கு நிகரானது இந்த கள்ளத்தங்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.